வணக்கம் வளமுடன். காசுக்காக இவன் என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ எல்லா வேலையுமே நீக்கமர செய்வான் இந்த சாட்டை மாமா பைய அப்படின்னு நல்லா கழுவி கழுவி ஊத்திருக்கு நம்மளுடைய மாண்புமிகு நீதிமன்றம். அதாவது ஒரு தலைவரை திட்டுவதின் மூலமாக மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு வியூஸும் பணமும் சம்பாதிக்கக்கூடிய கேடுகட்ட ஒரு எச்சப்பைய தான் இந்த சாட்டை மாமா பையங்கிற ரேஞ்சில் நல்லா காரி துப்பிருக்கு. வழக்கம் போல இவன் மன்னிப்பு கடிதத்தை எழுதி எழுதுன்னு எழுதி ஐயா சாமி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வெளியில வந்து துடையை தட்டிட்டு பாத்தியா பாத்தியா என் வீரத்தை அப்படின்னு ஊருக்குள்ள சலம்பல விட்டுருக்கான் இந்த சாட்டை மாமா பையன்.
நாம்தமிழர்கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை பார்த்து வருகிறோம். சர்ச்சைக்குரிய வகையில் பேசி யூடியூபில் பதிவேற்றினால் பார்வையாளர்கள் கூடி பணம் குவிவதாகவும் உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவித்திருக்கிறார்.
உய்யக்கொண்டான் திருமலையைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் நீதிமன்ற தனக்கு கீழமை நீதிமன்றம் ஜாமீன் வழங்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அந்த உத்தரவு என்பதை பிறப்பிக்க வேண்டும் என கோரியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சியில் மாநில பொறுப்பில் இருந்து வருகிறேன். முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி குறித்து தேர்தல் கூட்டத்தில் பேசும்போது அவதூறான கருத்துக்களையும் பட்டியலின மக்களுக்கு எதிராக SC/ST கருத்துக்களையும் தெரிவித்ததாக என் மீது திருச்சி மாவட்ட காவல்துறை வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆகையால் இந்த வழக்கில் எனக்கு கீழமை நீதிமன்றம் ஜாமீன் வழங்க இந்த உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் செந்தில்குமார் மனுதாரர் இதேபோல் பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து அவதூறான கருத்துக்களை பேசி வருகிறார். ஏற்கனவே இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் ஜாமீன் பெறும்போது இதுபோன்ற அவதூறு கருத்துக்களை பேச மாட்டேன் என உயர்நீதிமன்றத்தில் உத்தரவாத பத்திரம் வழங்கி ஜாமீன் பெற்றார். தற்போது உத்தரவாத பத்திரத்தை மீறி தொடர்ந்து பொதுவெளிகளில் பொது மேடைகளிலும் பட்டியலின மக்களுக்கு எதிராக பேசி வருகின்றார். இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என கடும் எதிர்ப்பை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதி மனுதாரர் ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி அவதூறாக பேசி சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு இதுபோன்ற கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவிக்க மாட்டேன் என உத்தரவாத பத்திரம் அளித்திருந்தார். அதனை ஏற்று நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. இந்த நிலையில் மனுதாரர் மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பட்டியலினத்தவருக்கு எதிராக கருத்துக்களை பேசி யூடியூபில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். ஒரு அரசியல் கட்சியில் பொறுப்பில் உள்ளவர் இதுபோன்று பேசினால் மக்கள் மத்தியில் என்ன விளைவு ஏற்படும் கூட மனுதாரர் தெரியாதா?
நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போதே அவங்களுடைய ஆழ்மன டிஎன்ஏல என்ன இன்ஜெக்ஷனை ஏத்திருக்காங்க கேட்டீங்கன்னா, பிஜேபி RSS உடைய அடிமை இன்ஜெக்ஷனை ஏத்திருக்காங்க. அவன் தெளிவாக நீ என்ன கலரிங்களை வேணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள போய் நீ சுத்திக்கோ, ஆனா உன்னுடைய பேசிக் ஃபார்முலாங்கிறது இந்த RSS உடைய மன்னிப்பு ஃபார்முலா தான் நீ இருக்க முடியும் அப்படிங்கிறதான் இவனும் இவனுடைய கூட்டாளிகளும் ஒவ்வொரு தடவையும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்திருக்கக்கூடிய மன்னிப்பு கடிதம் தான் இப்ப எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்தது. ஏற்கனவே எனக்கு பார்டர்ஸ் எல்லாம் வீங்கி போச்சு, எனக்கு அது அழுகி போச்சு, எனக்கு இதெல்லாம் அழுகி போச்சு அப்படின்னு சொல்லி பொது வெளியில வந்து ஒப்பாரி வச்ச ஒரே ஒரு மண்டியிடாத மானம் மடியிடாத மான தமிழன், வீழ்ந்து விட்ட வீர தமிழன் அப்படி இப்படின்னு தன்னை நெஞ்ச புடைக்க புடைக்க சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இந்த காவாலி பயலுக தான் அங்க எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்தான். அதுக்கு அப்புறமேட்டுக்கு இவனுங்களுக்கு வாய் அடங்குதா கொட்டம் அடங்குதான்னு பார்த்தோம்னா அதுவும் இவனுக்கு சுத்தமா அடங்கவே இல்லை. மறுபடி மறுபடியும் வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட தலைவர்களை கொச்சையாக பேசுவதன் மூலமாக இங்கே நமக்கு ஒரு செல்வாக்கை உருவாக்கி கொள்வோம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு மனநிலையில இந்த ஊரு, இந்த உலகம், இந்த நாடே காரி துப்புனாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை சில்லறை தான். சில்லறைக்காக என்ன வேணாலும் சில்லறத்தனமான வேலையை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அண்ணனும் தம்பியும் போட்டி போட்டுக்கிட்டு காலத்துல இயங்கிட்டு இருக்காங்க. அதாவது இவனுடைய கட்சியில தலைவர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சைமனாக இருக்கட்டும், அந்த கட்சிக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த சாட்டையாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்துகிட்டு ஒரு குட்டையில ஊர்ன மட்டைங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் இவன். ஒரு விஷயத்தையும் ஒரு கொள்கையையும் இன்னைக்கு காலையில நீங்க சொல்றீங்க அப்படின்னு நினைச்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த கொள்கையில நீங்க முதல்ல உறுதியாக இருக்கணும். ஆனா இருக்கிறதுலயே மிக அதிகமாக இவங்க சொன்ன கொள்கையை உடனுக்குடனே மாற்றிக்கொண்ட ஒரு கேடுகெட்ட ஒரு எச்ச பசங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். இவங்க இன்னைக்கு ஒரு கருத்தை உங்ககிட்ட சொல்லுவாங்க, நாளைக்கு காலையில அந்த கருத்தை மாத்திக்குவாங்க. ஆனா ஏன்டா மாத்திக்கிட்டேன்னு சொல்லி செய்தியில கேட்டா அந்த கருத்துக்கு புதுசா ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கருத்துக்களையா கேட்டு கேட்டு நம்ம காது எல்லாமே சிந்தனை எல்லாம் புளிச்சு போய் கிடக்கு. ஆனால் அவங்க இன்னும் ஃப்ரெஷ்ஷா தான் ஊருக்கு சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க காட்டி கொடுப்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தின் ருசி இருக்கு பாத்தீங்களா, அந்த ருசியில் திளைக்கக்கூடிய பன்றி கூட்டமாக்குறனால தான் இவனுங்கெல்லாம் இந்த வேலையை கொஞ்சம் கூட வெட்கமே படாம செய்ய முடியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க எதுக்கு இருக்கிறவங்க யாராவது பார்த்து கேட்பாங்க, ஏன் உனக்கு இந்த கேவலமான ஈனத்தனமான வேலை, உனக்கு பேசாம உழைச்சு மான மரியாதையோட உழைச்சு சாப்பிட போலாம்ல, நீ எப்படி அரசியலுக்குள்ள வந்த, எப்படி உன் அரசியலை நீ ஸ்டார்ட் பண்ண, எந்த மாதிரி எல்லாம் நீ ஃபர்ஸ்ட் பேசுன, என்ன மாதிரி எல்லாம் இப்ப பேசிட்டு இருக்க, இப்ப யாருக்கு நீ கழுவி விட்டுட்டு இருக்கிற, இதெல்லாம் பார்த்து உன்னுடைய நீண்ட நெடிய வரலாறுல உனக்கு ஒரு புத்தகம் கூட அந்த புத்தகமே முதல்ல உன்னை காரி துப்புமே. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு என்ன சொல்றது கேவலமான பிறவிகளா நீங்க இருக்கீங்களே, நீங்க எல்லாம் கொஞ்சமாவது மனுஷ தன்மையில நீங்க நடந்துக்க மாட்டீங்களா அப்படின்னு யாராவது ஒண்ணு கேட்டீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் கோவமே வராது. இவங்க பதிலுக்கு சிரிச்சுக்கிட்டே இந்த விஷயத்தை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி இவருடைய தலைவர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லி அங்க இது நாள் வரைக்கும் வீரத்தின் அடையாளமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரபாகரனை ஒரு புரோட்டா மாத்திரை விட கேவலமா மாத்தி அண்ணே சொன்னாரு, என்னுடைய தேசிய தலைவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு இவன் சொல்ல மாட்டான் எந்த ஒரு விஷயத்தையுமே. இவன் சொன்னா கழுவி முகரையில ஊத்திடுவாங்கிறது தெரியும். திடீர்னு வந்துகிட்டு சந்தடி சாக்குல நம்மளுடைய அண்ணல் சொன்னாரு, பெரியார் ஈவே ராமசாமி சொன்னாரு அப்படின்னு அவர் சொன்னாரு இவர் சொன்னா அடிச்சு விடுவாங்க. அதனால இவனுக்கு அடிக்கக்கூடிய இந்த பொய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பொய் அப்பட்டமான பகல் பொழுதில் அடிக்கக்கூடிய இந்த பொய் இருக்கு பார்த்தீங்களா, இருக்கிறதுலே கேவலமான ஒரு பொய்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா இவங்க வாயத்திலிருந்து பேசினாலே. அந்த மாதிரி மு. கருணாநிதி அவர்களை பற்றி புகழ்பெற்ற பாட்டை வந்துகிட்டு பாடியிருக்கக்கூடிய நாகூர் ஹனீஃபா அவருடைய பாட்டை கொச்சைப்படுத்துவதற்குன்னே சிறுமைப்படுத்துவதற்குன்னே இவனுக்கு களம் இறங்கிக்கிட்டு வந்து இந்த ஊத்த வாங்கிங்க ஃபுல்லா உட்காந்து ஒப்பாரி வச்ச மாதிரி உட்காந்து பாடு பாடுன்னு பாடம் தான் அதுக்கு வச்ச ஆப்படிச்சக்கூடிய விஷயம்தான் இவங்களுக்கு வந்து ஹைகோர்ட்ல வந்துட்டு இவங்களுக்கு மேல வழக்கு பதிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இவனுங்க அந்த பாட்டை நான் தான் பாடினேன், அந்த பாட்டை பாடிய காரணத்திற்காக எனக்கு நீங்கள் நீதிமன்ற காவல் அல்லது நீங்க என்னை அரெஸ்ட் பண்றீங்கன்னா பண்ணிக்கங்க அப்படின்னு தானே சொல்லணும். இருக்கிறதுலே முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு செயலை செய்வதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளுக்கு அந்த செயலை அந்த அந்த செயல் செய்வதற்கு முன்னால் அறிவித்த வார்த்தையை சொன்னவங்க பொறுப்பேற்கணுமா வேணாமா? இப்போ எவ்வளவு திமிரும் தெனாவட்டுமா அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல வந்துகிட்டு இவனுக்கு பாடின பாட்டு, அதுக்கு அவனுக்கு இந்த மொல்ல மாதிரி பாடினா பாத்தீங்களா? ஆமா, அவன் பாடினானா என்ன, நான் பாடுறேன்னா ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய பண்பும் இலக்கணமும் இதுதானா அப்படின்னு ஊர்ல கேட்க மாட்டாங்களா? ஊர்ல எல்லாம் கேட்பாங்க, எல்லாருமே கேட்பாங்க. ஆனா இவனுங்களுக்கு அது தெரியும், நம்மளுடைய எச்சத்தனம்ங்கிறது இவ்வளவுதான். அதாவது நாயை நன்றாக குளிப்பாட்டி குளிப்பாட்டி நீங்க நடு வீதியில வச்சு நீங்க இது நடு வீட்டுல வச்சீங்கனாலும் அது எங்க போகும்? வழக்கம் போல போற இடம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த மாதிரி தெருநாய் கூட்டத்தை ஃபுல்லா நல்லா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சீங்கனாலும் அது எங்க போகும்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போல அது குப்பைக்கு தான் போகும். அந்த மாதிரி இந்த மாதிரி சிந்தனையால் குப்பைகள் ஃபுல்லா படர்ந்து போய் கிடக்கக்கூடிய இந்த தெருநாய்கள் வந்துகிட்டு அப்படித்தான் பேசும். அதுக்காக வீதி வீதியா ஊரு ஊரா மாநில மாநிலமா ஊரு ஊரா சுத்தி கொண்டு போய் ஓடி ஒளிஞ்சு போய் ஒளிஞ்சுக்கிட்டு இப்ப ஆன்டிசிபிள் பெயில் போடுறதுக்காக வந்துட்டு அங்க வந்துட்டு ஹைகோர்ட்ல போய் உட்காருவோம். அங்கதான் தெளிவாக சொல்லிட்டாரு மாண்புமிகு நீதியரசர் சொல்லியிருக்காரு, நீ வந்து பண்ணக்கூடிய வேலை வியூஸுக்காகவும் ஒரு தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசினா வியூஸ் நல்லா வருது, அதன் மூலமா பணம் சம்பாதிக்கக்கூடிய மனநிலை உனக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்துகிட்டு தெளிவா அவங்க கண்டுபிடிச்சு இவருடைய பல்ல புடுங்கி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ போய் பெயில் இது பண்ணிக்கணும். வழக்கம் போல என்ன பண்ணியிருக்கான், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்திருக்கானா. இந்த மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு மூல ஆதாரம் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மன்னிப்பு என்பதற்கான மூல ஆதாரம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அது RSS இடம் இருக்கிறது. RSS RSS இடம் இருக்கிறது. RSS BJP இருக்கு பார்த்தீங்களா, அதோட வகையறாக்கள் அனைத்துமே வெளி தோற்றத்தில் மாய போலி தேசியவாதத்தை கட்டமைத்துக் கொண்டு உள்ளே அந்த தேசியவாதத்துக்கு எதிராக வன்முறை கல ஆட்டங்களை ஆடுவதன் மூலமாக இரட்டை ஆட்டங்களை எப்போதுமே ஆடிக்கொண்டிருப்பதுதான் இந்த RSS BJP. வழக்கம் போல முதல் மன்னிப்பு கடிதம் வெள்ளைக்காரர்களுக்கு போய் அவர் வெள்ளைக்காரன் பிடிச்சி போய் அந்தமான சிறையில சாவர்கரை போட்டுட்டாங்க. அங்க உட்காந்துக்கிட்டு அவர் எழுதினக்கூடிய அந்த மன்னிப்பு கடிதத்துல, இனிமேல் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் இந்திய இந்த வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக நாங்க வந்து போராட்டமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்திருந்தா கூட அதுல ஒரு நேர்மை இருக்கு. ஆனா என்ன வேலை செய்தார் இந்த RSS காரங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபடக்கூடிய தலைவர்கள் அனைவரையும் காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செய்தவர் தான் இந்த RSS உடைய தலைவர். அது இல்லாம இங்க வந்துட்டு வெள்ளைக்காரன்ட்ட பென்ஷன் வாங்கி தின்னு வயித்தை கழுவிய கேடுகட்ட ஒரு எச்ச பொறுக்கியதான் இந்த இங்க இருக்கக்கூடிய RSS கும்பல். ஆனால் இவர்கள் அடிக்கக்கூடிய அந்த வாய் ஜம்பம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த வாய் ஜம்பத்துக்கு குறைச்சலே இருக்காது. மகாத்மா காந்தின்னு நம்ம இந்தியா முழுக்க நம்ம தேசத்தந்தின்னு புகழ பேசிட்டு இருக்க காந்திய கேடுகட்டத்தனமா கொஞ்சம் ஒரு வயசான பெரிய மனுஷன் கூட பார்க்காத சுட்டு கொண்ட மிக குரூரமான ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய சிந்தனை ரீதியா வந்திருக்கக்கூடிய இந்த கேடு கெட்ட இந்த சாட்டை மாமா பயலுடைய வார்த்தைகளும் இப்படித்தான் இருக்கும். இவங்களுடைய வேலை கெஞ்சினால் மிஞ்சுவது, மிஞ்சினால் கெஞ்சுவது, இதுதான் இவங்களுடைய பாலிசி. அதனால நீதிமன்றம் கம்ப தூக்குனோடனே ஐயா சாமி என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்றது, அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியா யாரும் கண்டுக்கலன்னா நெஞ்சு சட்டப்பட்டின விரிச்சுக்கிட்டு பார்த்தேல பார்த்தேல நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நாங்க வீதி வீழ்ந்து விடாத வீரம் மண்டி இடாத மானம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு சுத்துவாங்க. அதுக்கப்புறம் இவனே வந்துட்டு இவனுடைய ஆடியோ ஃபுல்லா வெளியில எடுத்து போட்டு விட்டுருவான். இதன் பிறகு வெளியில வந்துட்டு பிஜேபியை பார், ரொம்ப மோசம் பார், அவங்கெல்லாம் ரொம்ப கெட்டவங்க பாருன்னு சொல்லுவான். பின்னாடியே வந்து கதறு கதறு என்று கதறுவான். எதற்கு? 3% இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் நல்ல நறுக்குன்னு மண்டையில கொட்டவும் அப்படியே இஞ்சி தின்ன குரங்குற மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் ஃபுல்லா இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய பதிவுகள் அனைத்துமே இன்றைக்கு வரலாற்றில் இருண்ட நாளாம். எப்படி இருக்கு பாத்தீங்கல்ல இவர்களுடைய யோக்கியதை. ஆகையால் இந்த சாட்டை மாமா பேலா இருக்கட்டும், இந்த நாம் தமிழர் கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சியா இருக்கட்டும், அந்த கட்சியின் பெயரை சொல்வதற்கு கூட நமக்கு நாக்கு கூசுகிறது. அவ்வளவு கேவலமான கெட்ட வார்த்தையாகத்தான் இந்த நாம் தமிழர் கட்சி என்று இருக்கக்கூடிய கெட்ட வார்த்தையை பேசுவதற்கு நம்ம நாக்கு எப்படி கூசுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த கட்சியின் பெயரை சொல்வதற்கு நமக்கு நாக்கு கூசுகிறது. இவர்கள் சாகும் வரை இவர்கள் எழுதக்கூடிய ஒரே ஒரு கடிதம் மன்னிப்பு கடிதம். ஏனென்றால் இந்த கும்பல்கள் அனைத்தும் கோழைகள், கோழைகளும் கடைந்தெடுத்த கோழைகள். கோழைகளின் சிந்தனைகள் வரக்கூடிய கடைசி வார்த்தை மன்னிப்பு, மன்னிப்பு, மன்னிப்பு.
ஆரம்பிக்கலாங்களா?